ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் எதிர்பார்த்தது போலவே இரண்டாம் சுற்று மழை வந்து இன்று வடகடலோர மாவட்டங்களில் தொடங்க இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சென்னையில் எந்த இடத்துல மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கேளம்பாக்கம், மகாபலிபுரம் ஒட்டிய பகுதிகளில், அந்த பகுதிகளில், திருப்போரூர் இந்த பகுதிகளெலாம் மழை இப்போ தொடங்கியிருக்கலாம். ஆனால் இந்த மழை வந்து இப்போதைக்கு தூறல் ஆர் மிதமான மழையாக இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பழவேற்காடு, பொன்னேரி, திருவொற்றியூர், கும்மிடிப்பூண்டி பகுதிகளில் மழை இந்த இப்போ நம்ம பதிவிடுற டைம் வந்து தொடங்கியிருக்கும். பட் இந்த மழை பார்த்திங்கன்னா தூறல் முதல் மிதமான மழையாக இருக்கும். இது நேரம் செல்ல செல்ல மாலை அல்லது இரவு வந்து வலுத்து பெய்யும். நாளை வந்து இது பரவலாக கனமழையாக மாறும். ஸோ இதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நான் வரக்கூடிய பதிவுகளில் பதிவிடுறேன். இதற்கு அடுத்தது நாளை மழை எப்படி இருக்குன்றதை இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளை உங்களுக்கு பதிவிடுறேன்.